கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பேடரப்பள்ளியில் இயங்கி வரும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் நடத்தப்பட்ட துளிர் திறனறிதல் தேர்வில் மாநில அளவில் சிறப்பு நிலையில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் ஒவ்வொரு கல்வி ஆண்டும் தமிழ்நாடு கல்வித்துறை அனுமதியுடன் மாநில அளவிலான துளிர் திறனறிதல் தேர்வு நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த கல்வியாண்டும் டிசம்பர் ஏழாம் தேதி துளிர் திறனறிதல் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வில் பேடரப்பள்ளி நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் நூற்று பதினான்கு மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இந்த துளிர் திறனறிதல் தேர்வு முடிவுகள் மாநில அளவில் சிறப்பு நிலை, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என நான்கு நிலைகள் வழங்கப்பட்டு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் முடிவுகள் வெளியானது. இதில் பேடரப்பள்ளி நடுநிலைப்பள்ளியில் பயிலும் எட்டாம் வகுப்பு மாணவர் சலாமத், ஏழாம் வகுப்பு மாணவர் ஜீவா, ஏழாம் வகுப்பு மாணவி மெலினாஸ்ரீ ஆகிய மூன்று பேரும் மாநில அளவில் சிறப்பு நிலை அந்தஸ்துடன் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அதைத் தொடர்ந்து பேடரப்பள்ளி நடுநிலைப் பள்ளியில் நடந்த பாராட்டு விழாவில் மாநில அளவில் சிறப்பு நிலை பெற்று தேர்ச்சி பெற்ற மூன்று மாணவர்களுக்கும் தலைமையாசிரியர் பொன்னாகேஷ் சிறப்பு நிலை சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி வாழ்த்தினார். அதேபோல தேர்வில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் பாராட்டுச் சான்றிதழ்களை தலைமையாசிரியர் பொன் நாகேஷ் வழங்கி பாராட்டி வாழ்த்தினார். இந்த நிகழ்வில் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி வாழ்த்தினர்.